astro brahma jothi சேனலுக்கு ஆதரவு கொடுத்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நண்பர்களுக்கும் வணக்கம். சகோதரத்துவம் தத்துவம் கொண்ட கஷ்ட நஷ்டங்களை தன்னுள் மறைத்து வைத்துக் கொள்ளும் விருச்சிக ராசி நண்பர்களுக்கு 2025 வருஷம் மே மாசம் 15ஆம் தேதி நடக்க போற குரு பயிற்சி என்ன பலன் தரும் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். குரு அப்படிங்கிற பேருக்கு ஏத்த மாதிரி குளிர்ச்சியான குணம் கொண்டவர் குரு. ஜோதிடத்தின் கதாநாயகன் குரு. 7 கிரகங்கள்ல முழுமையான மாபெரும் சுபகிரகம் குரு. நல்லது மட்டுமே செய்யக்கூடியவர் குரு. நல்லது செய்யாட்டியும் கெடுதல் நினைக்கவும் மாட்டாரு, கெடுதல் செய்யவும் மாட்டாரு குரு. மனுஷனுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் இவர்கிட்ட தான் இருக்குது. நல்ல குணம், நல்ல பணம், புத்திர பாக்கியம், திருமண பாக்கியம், அந்தஸ்து, கௌரவம், மதிப்பு, மரியாதை, பட்டம், பதவி, நல்ல ஒழுக்கம், எல்லாருக்கும் பிடிச்ச தங்கம். அதனாலதான் வாழ்க்கையில ஏதாவது நல்லது நடந்துராதா, நமக்கு முன்னேற்றம் கிடைச்சிடாதா, நமக்கு திருமணம் நடந்துராதா, நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைச்சிராதா, நமக்கு பொருளாதார முன்னேற்றம் கிடைச்சிராதா, நமக்கு பதவி கிடைச்சிராதான்னு எதிர்பார்க்கிறவங்க எல்லாம் குரு பயிற்சிய ஆவலோட எதிர்பார்க்கிறோம். குருவோட ஸ்பெஷல் என்னன்னா, ஒரு நாட்டோட தலையெழுத்தை நிர்ணயிக்கக்கூடிய பணத்துக்கு, பொருளாதாரத்துக்கு சொந்தக்காரன் இந்த குரு தான். இந்த குருவுக்கு விசேஷ பார்வைகள் 2 இருக்குது. 5ஆம் பார்வை, 9ஆம் பார்வை, 7ஆம் பார்வை பொதுவான பார்வை. இதைய அடிப்படையா வச்சுதான் இந்த குரு பயிற்சி பலன்களை பார்க்க போறோம். உங்க ராசிக்கு குரு 7ஆம் இட களத்திர ஸ்தானத்துல இருந்து 8ஆம் இடம் அஷ்டமஸ்தானத்துக்கு வர்றாரு. ரிஷபத்துல இருந்து மிதுனத்துக்கு வர்றாரு. மிதுனம் குருவுக்கு பகை வீடு தான். ஆனா இங்க குரு உச்சத்துக்கு பக்கத்துல இருப்பார். இங்க குரு பாவர்களோட இணைவு தொடர்பு இல்லாம இருக்கிறது நல்லது. குரு 8ல இருக்கிறது நல்லதா எங்கேயும் சொல்லப்படல. அது அந்த காலகட்டங்களுக்கு ஒத்து போச்சு. ஏன்னா ஊரை விட்டு அனுப்புவாரு. அந்த காலத்துல இத பரதேசவாசம்னு சொல்லுவாங்க. ஆனா இன்னைக்கு வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போறது யோகமாயிருச்சு. அதனால குரு 8ஆம் இடத்துல நல்ல பலன்களை தான் தருவார். 8ஆம் இடம் ஆயுள் ஸ்தானம், எதிர்பாராத அதிர்ஷ்டஸ்தானம். அப்ப மறைமுகமான வருமானங்கள் மூலமா பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். லோன் மூலமா உங்களுக்கு பொருள் சேர்க்கை, சொத்து சேர்க்கை இருக்கும். எதிர்பாராத சொத்துக்கள் மூலமா பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். ஷேர் மார்க்கெட்டு, ட்ரேடிங்கு, லாட்ரி, பூர்வீக சொத்து, மனைவி வழி சொத்து, கணவர் வழி சொத்து, வரதட்சணை, அன்பளிப்பு, சன்மானம், லஞ்சம், இடமாற்றம், வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு தொடர்புகள் மூலமா பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும்.
அதிகமான பிரயாணங்கள் செய்யக்கூடிய காலகட்டங்கள் இருக்கிற காரணத்தினால உங்கள் உடல் ஆரோக்கியத்துல அக்கறை காட்டிக்கிறது நல்லது. இது மட்டும் இல்லாம குருவுக்கு 3 பார்வைகள் இருக்கு. 5ஆம் பார்வை, 7ஆம் பார்வை, 9ஆம் பார்வை. குரு தான் இருக்கிற வீட்டை விட பார்க்கிற வீட்டு பலன்களை தான் சிறப்பா தருவாரு. அப்படிங்கிற அமைப்புல குரு தன்னோட 5ஆம் பார்வையா ராசிக்கு 12ஆம் இடத்தை பார்ப்பாரு. 12ஆம் இடம் பிரயாணஸ்தானம், விரயஸ்தானம், அயன சயன போகஸ்தானம். அப்ப சுபகாரியங்கள், சுப நிகழ்ச்சிக்காக செலவு செய்ய போறீங்க. வெளிநாடு வெளிமாநிலம் போய் உங்களோட பொருளாதார வளர்ச்சியை உயர்த்திக்க போறீங்க. வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு போக எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியை கொடுக்கும். அயன சயன போகஸ்தானம் அப்படிங்கிறதுனால திருமணத்து மூலமா தாம்பத்தியம் கிடைக்கும். அடுத்த வருஷம் குழந்தை கிடைக்கும். பிரயாணங்கள் மூலமா பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். நிம்மதியான தூக்கம் இருக்கும். உங்க படுக்கை அறைய அழகுபடுத்த, ஆடம்பரப்படுத்த செலவு செய்வீங்க. குரு தன்னோட 7ஆம் பார்வையா ராசிக்கு 2ஆம் இடத்தை பார்ப்பாரு. 2ஆம் இடத்தை இங்க சனியும் பார்ப்பாரு. சனி குருவோட வீட்டுல இருந்து பார்க்கிற காரணத்தினால இங்க சனி பார்வை கெடுக்காது. குரு தன்னோட வீட்டை தானே பார்க்கிற காரணத்தினால 2ஆம் இடத்தோட நல்ல பலன்கள் கிடைக்கும். 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். குடும்பத்துல நல்ல பொருளாதார வளர்ச்சி இருக்கும். குடும்பத்துல சந்தோஷம், மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது. குடும்ப உறுப்பினர்கள் நீங்க வெளியூர் வெளிநாடு போய் சம்பாதிக்க ஆதரவு கொடுப்பாங்க. உங்ககிட்ட இனி பணப்புழக்கம் நல்லா இருக்கும். உங்களால இப்போ பணத்தை சேமிக்க முடியும். உங்களோட பேங்க் பேலன்ஸை அதிகப்படுத்திக்க முடியும். நீங்க பேசக்கூடிய டீலிங்ஸ் வெற்றியை தரும். குரு தன்னோட 9ஆம் பார்வையா ராசிக்கு 4ஆம் இடத்தை பார்ப்பாரு. 4ல ராகு இருப்பாரு. குரு பார்வையை வாங்கிய ராகு குருவாவே மாறி 4ஆம் இடத்தோட நல்ல பலன்களை தருவாரு. 4ஆம் இடம் சுகஸ்தானம், தாய் ஸ்தானம். உங்க உடல் சுகத்துக்கு தேவைப்படக்கூடிய, உடல் சுகமாக இருக்க தேவைப்படக்கூடிய வண்டி வாகனங்கள், வீடு, துணிமணிகள் வாங்க பொருளாதார வளர்ச்சியை கொடுக்கும் இந்த குரு பயிற்சி. தாய் வழி சொத்துக்கள் மூலமாகவும் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் கிடைக்கும். முக்கிய குறிப்பு என்னன்னா, இந்த குரு பயிற்சி உங்க பொருளாதார வளர்ச்சிக்காக, குடும்ப நன்மைக்காக, வளர்ச்சிக்காக, சுகங்களை அனுபவிப்பதற்காக வெளியூர், வெளிமாநிலம், வெளிநாடு பிரயாணங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டங்கள் மூலமா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சிகள் இருக்கும். நன்றி நண்பர்களே.